மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இருளர் இன குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இருளர் இன மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. அச்சிறுப்பாக்கம் ஒன்றியம் வெளியம்பாக்கம் மற்றும் சிறுதாமூர் கிராமத்தில் உள்ள நாற்பது இருளர் குடும்பங்களுக்கு தார்பாலின், பாய்கள், போர்வை, பத்து கிலோ அரிசி, மளிகை பொருட்கள், மகளிர் சானிட்டரி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை குரோம்பேட்டை ஸ்ரீரங்கா ராமானுஜா அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அறக்கட்டளையின் தலைவர் லயன் கோவிந்தராஜன், ஒருங்கிணைப்பாளர் சமூக பணியாளர் கவிஞர் விஜயகிருஷ்ணன், அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய பெருந்தலைவர் ஓரத்தி கே கண்ணன், அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய குழு உறுப்பினர் சிவக்குமார், வெளியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமார், ஊராட்சி செயலர் சுமதி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கோங்க.
அம்மா வெயிட்டா இருக்கும் பார்த்து. அப்பா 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 அப்பா, மூஞ்சி போல அப்படியே சிரிப்பு. இந்த சிரிப்பு தான் எனக்கு சந்தோஷம். வாங்க வாங்க, ஆ வாங்கிக்கோம்மா, வாங்கிக்கோ. அப்பா வெயிட்டா இருக்கும் பார்த்து.
ம் அப்புறம் ரெண்டு வாங்கி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. அப்படியே போயிடுங்க. வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
மாமா வெயிட்டா இருக்கும், வெயிட்டா இருக்கும், வாங்கிக்கோம்மா. கை கை தாங்கல் வாங்க அந்தம்மா.
என்ன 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 குறுக்கு போதுண்ணா. போங்க, அப்படியே வாங்கிட்டு போங்க.
வாங்கிக்க வாங்கிக்க. ஆ
போங்க, அப்படியே போங்க, வாங்கிட்டு போயிடுங்க.
சரி, அனுப்பிச்சிடுறேன், நான் அனுப்பிச்சிடுறேன், விடுங்க, நான் அனுப்பிச்சிடுறேன். ரைட், போகலாம். ஒரே ஒரு இதில் மட்டும் ஒரு தார்பால் போடுற மாதிரி போட்டு அப்புறமா இது பண்ணிடுறேன். போடுறவங்களுக்காக கொம்பு வாங்கி அப்படியே பின்னாடி போடுற மாதிரி போட்டுக்கலாம்.